அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் doctor Hariharan, director, Thendral I A S Academy, Karaikudi. ஆஹ் இந்த புதிய ஆண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிற இந்த புதிய ஆண்டுல நியூ பேட்ச்க்கான புதிய அறிவிப்பு அப்படிங்கிறத அந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ நாளை அப்படிங்கிறது ஜனவரி அஞ்சு அப்படிங்கிறதுல இருந்து நமக்கு இந்த என்டையர் த்ரூ the year அப்படிங்கிறது ஃபவுண்டேஷன் கோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணி இந்த கிளாஸை நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த பேட்ச் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக டிஎன்பிஎஸ்சியில் இருக்கக்கூடிய Group One, Group Two, Group Four, C T S அப்படிங்கிற மாதிரியான உள்ள எக்ஸாம்ஸ், ஸோ அனைத்து தேர்வுகளுக்கும் அப்படிங்கிறது ஒரு வருட முழு அதமாக இருக்கக்கூடிய தினசரி பயிற்சி அப்படிங்கிறது நாளை முதல் தொடங்குகிறது. ஸோ இந்த வகுப்புல நைன் தேர்ட்டி அப்படிங்கிறது நமக்கு நைன் தேர்ட்டிலேருந்து ஒன் தேர்ட்டி வரைக்கும் ஒரு பேட்ச் ஆகவும், அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் வந்து ஸோ ஆன்லைன் பேட்ச் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செவன் டு நைன் வரைக்கும் ஒரு பேட்ச் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இது போக சாட்டர்டே சண்டே மட்டும் தனியாக, ஏன்னா ஒர்க்கிங் பீப்புள் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு சனி ஞாயிறு மட்டும் ஒரு பயிற்சி. இது போத் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் அப்படிங்கிற மாதிரி இந்த வகுப்புகள் நடைபெறும். ஸோ நாளையிலிருந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிறதுக்கான ஃபவுண்டேஷன் பேட்ச் அப்படிங்கிறது தொடங்குகிறது அப்படிங்கிறது தான். So admissions is going on. So ரெகுலராக கிளாஸ் இருக்கும், ரெகுலராக டெஸ்ட் இருக்கும், போத் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் அப்படிங்கிற மாதிரி இந்த வகுப்புகள் நடைபெறும். ஸோ டிஎன்பிஎஸ்சி நம்ம ஆல்ரெடி நம்ம கிட்ட படிச்சிருக்கக்கூடிய சீனியர் ஆஸ்பிரன்ட்ஸ் அப்படிங்கிறதும், so you can join. So நீங்களும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது பிரத்யேகமாக டெஸ்ட் பேட்ச் தனியாக நடைபெறும். அது போக நமக்கு ரெகுலர் பேட்ச் அப்படிங்கிறது நைன் தேர்ட்டிலேருந்து ஒன் தேர்ட்டி பேட்ச் அப்படிங்கிறதும், ஈவினிங் வந்து செவன் டு நைன் அப்படிங்கிற ஒரு பேட்சும், சாட்டர்டே சண்டே பேட்ச் அப்படிங்கிறதும். இந்த சாட்டர்டே சண்டே பேட்ச் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஸோ டைம் வந்து காலையில ஒன்பது மணில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இரண்டு நாட்கள், சனி மற்றும் ஞாயிறு அப்படிங்கிறது இரண்டு நாட்கள் அப்படிங்கிறது இருக்கும். இது ஒன்லி ஃபார் டிஎன்பிஎஸ்சி அப்டேஷன்ஸ் அப்படிங்கிறது. இது தவிர்த்து யூஜிசி நெட்டு செட்டு அப்படிங்கிற தேர்வுகளுக்கும், காலேஜ் டிஆர்பி, பிஜி டிஆர்பி இந்த தேர்வுகளுக்கும் ஜனவரி இருபத்தி அஞ்சுல இருந்து ஜனவரி மா ஜனவரி மாதம் இருபத்தஞ்சாம் தேதியில இருந்து செட்டு நெட் அப்படிங்கிறதுக்கான, பிஜி டிஆர்பிக்கான, காலேஜ் டிஆர்பிக்கான வகுப்புகள் அப்படிங்கிறது ஆரம்பிக்கப்பட இருக்கிறது அப்படிங்கிறது. ஸோ முதல் நாள் அப்படிங்கிறத உற்சாகமா வாங்க. ஸோ சரியான முயற்சி, முறையான பயிற்சி இருந்தால் நிச்சயமாக வெற்றி உண்டு. ஸோ ஆல்ரெடி நம்ம தென்றல் ஐஏஎஸ் அகாடமியில படிச்சு இன்னைக்கு அரசு அதிகாரியாக இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஸோ வருங்கால அரசு அதிகாரிகள் உங்களுக்கும் ஸோ அன்பின் வாழ்த்துக்கள். ஸோ வாருங்கள், வெற்றி நிச்சயம். Thank you so much.